நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவை பராக்ரம தினம் என்ற பெயரில் ஆண்டு முழுவதும் சர்வதேச அளவில் கொண்டாட முடிவு. பிரதமர் narendra modi தலைமையில் உயர்மட்ட விழா கமிட்டி அமைக்கப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் வரும் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஒரு வருடத்திற்கு கொண்டாடப்படும் என்று மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சர் பிரகலாத் சிங் பட்டேல் அறிவித்துள்ளார். கொல்கத்தாவில் தொடக்க விழா நடைபெற உள்ளதாகவும் இந்த விழாவிற்கு பிரதமர் narendra modi தலைமை ஏற்பார் என்றும் அமைச்சர் புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நாட்டிற்கு ஆற்றியுள்ள தன்னலமற்ற சேவையையும் அவர் ஊட்டிய விடுதலை உணர்வையும் அவர் நம் இளைஞர்களுக்கு ஊட்டிய தைரியத்தையும் போற்றும் வகையில் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியை பராக்கிரம தினமாக கொண்டாட மத்திய அரசு முடிவு எடுத்துள்ளது என்றும் இதற்கான அரசிதழ் அறிவிப்பும் வெளியிடப்பட்டுவிட்டது என்றும் அமைச்சர் கூறினார். மேலும் நிகழ்ச்சிகள் குறித்து முடிவு எடுப்பதற்கும் கொண்டாட்டங்களை மேற்பார்வையிட்டு வழிகாட்டுவதற்கும் பிரதமர் narendra modi தலைமையில் உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் பிரகலாத் சிங் பட்டேல் தெரிவித்தார். இந்நிலையில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் ஆண்டு விழாவின் நினைவாக நேதாஜி எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் பயணிகள் ரயிலை ஹவுரா கொல்கத்தா பாதையில் அறிமுகம் செய்வதில் பெருமிதம் அடைகின்றேன் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் கூறியுள்ளார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நமக்கு ஊட்டிய துணிச்சல்தான் இந்தியாவை சுதந்திரம் மற்றும் வளர்ச்சியின் வெளிப்படையான பாதையில் நிறுத்தியது என்றும் அதனால்தான் அவருடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் கொண்டாட மத்திய அரசு முடிவு எடுத்துள்ளதாக கூறினார். சமீப காலங்களில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தைரியம் மற்றும் தியாகத்தை குறிப்பிட்டு அவருக்கு உரிய மரியாதை அளிக்க மத்திய அரசு பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. புதுடெல்லியில் செங்கோட்டையில் நேதாஜி குறித்த ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதை பிரதமர் narendra modi நேதாஜியின் சென்ற பிறந்த நாளான இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று திறந்து வைத்தார். மேலும் கொல்கத்தாவில் உள்ள விக்டோரியா நினைவிடத்தில் நடைபெறவுள்ள நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாள் கொண்டாட்டங்களில் தலைமையேற்க பிரதமர் narendra modi வரும் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்று அன்று மேற்கு வங்காளத்திற்கு செல்வார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.